ஸோ நண்பர்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். chennai Kerala episode டூக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா Manapakkam ஜங்ஷன்ட்ட நிற்கிறேன் நான். இங்கே வந்து Vazhiyoramனு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து அவங்களோட ஃபுட்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஆஸ் யூஷுவல் வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான மீல்ஸ் தான் நம்ம இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறோம். ஸோ நிறையா நம்ம சவுத் இந்தியன், நார்த் இந்தியன் நிறைய ட்ரை பண்ணியிருப்போம். பட் இந்த கேரளா மீல்ஸ் வந்து எப்பவுமே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் இங்கே வந்திருக்கேன். இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக மீல்ஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க. அப்படியே உள்ளே போகலாமா? ஸோ இந்த ரெஸ்டாரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃப்ளோரில் லொக்கேட் ஆயிருக்கு. இங்கே பாருங்கள், Vazhiyoram second ஃப்ளோரில் அவைலபிள்னு போட்டிருக்காங்க. அப்படியே போவோம் மேலே, நீங்களும் பாருங்கள். லெஃப்ட் ஃபெசிலிட்டியுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம லிஃப்ட்டில் தான் போக போகிறோம். போயிட்டு அப்படியே மேலே போயிட்டு உங்கள் ஆம்பியன்ஸ் எல்லாமே காட்டுறேன். ஓ செகண்ட் ஃப்ளோர். சரி, Vazhiyoram restaurant வந்து நான் சாப்பிட்ருக்கேன். சாப்பிடும்போது அந்த ஃபுட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பட் அந்த டைம் வந்து நான் நிறையா ட்ரை பண்ணியிருந்தேன். இந்த டைம் வந்துட்டு நான் உங்களுடைய மீல்ஸ் மட்டுமே ட்ரை பண்ண போகிறேன். நல்லாயிருக்கும், நம்புங்க. கேரளாவுக்கு போவோமே, chennai யில் நம்ம கேரளா ஃபுட்டை ட்ரை பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா? அதுதான் வந்துட்டோம். சரி, லிஃப்ட் இறங்கிருச்சு. சரி, நான் உள்ளே போகிறேன். ஸோ ஆக்சுவலி இதுதான் நம்ம ரெஸ்டாரண்ட். நம்ம கவர் பண்ண போகிற ரெஸ்டாரண்ட் இதுதான். நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளே வந்திருக்கேன். ஒரு சி சின்ன டைனிங் ஸ்பேஸோட தான் இருக்கும். நான் உள்ளே வந்து உட்காந்துட்டேன். லாஸ்ட்டில் ஒரு இடத்துல வந்து உட்காந்துருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட் பயங்கரமாக இருக்குது. அப்படியே பாருங்களேன். ஆக்சுவலி இந்த கிளைமேட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பயங்கரமாக இருக்குது. இருட்டிட்டு நிற்கிது வேறு. ஆனால் ஏன்னா பனிக்காலத்தில் மழை பெய்யுன்ற மாதிரி தான் இருக்குது. அண்ட் then மெனுஸுமே ஆர்டர் பண்ணிட்டேன். என்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன்னா, லைக் வந்து அவங்களுடைய chicken and fish meals order பண்ணியிருக்கேன். தனித்தனியாக நீங்கள் வாங்கிக்கலாம். பட் நான் ஒன்றா வீடியோவாக வாங்கியிருக்கேன். அது வர நேரத்தில் வந்து நீங்கள் கேம் விளாட்லாம். லைக் பார்த்துங்க, இது கரெக்டாக விளாண்டிங்கன்னா உங்களுக்கு டென் பர்சன்ட் ஆஃபர்லாம் தராங்களாம்மா. அதெல்லாம் போட்டிருக்காங்க. பார்க்க நல்லா இருக்குது. ஸோ இப்போ மீல்ஸ் மட்டும் வந்துட்டோம். வந்து நான் மீட் பண்ணுறேன். கடைசியாக சாப்பிட உட்காந்துட்டேன் மக்களே. உண்மையை சொல்லணும்னா வந்துட்டு தனியாக வீடியோ எடுக்கிறன்றது ரொம்ப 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 கஷ்டம். இப்போ தான் தெரியுது ஏன் எல்லாம் கேமரா வச்சுட்டு சுற்றுறாங்கன்ட்டு. இந்த foodshortsலாம் எடுத்துகிட்டு உட்காரத்துக்குள்ளே அப்பாடான்னு இருக்குது எனக்கு. ஸோ வந்துட்டு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், இவங்களோட வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான மீல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ் தராங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு fish meals and then chicken meals வரும். ஃபிஷ் மீல்ஸில் வந்துட்டு like fish fry fish fry ஒன்று வரும், ஒரு ஸ்லைஸ் பீஸ் வரும், மீன் குழம்பு, அப்புறம் சாதம். சிக்கன் மீல்ஸ் வந்து chicken sixty five and chicken குழம்பு, ரைஸ் தருவாங்க. லிமிட்டட் தான். அதில் வந்து சப்பாத்தி வரும். நான் வந்து அன்லிமிட்டட் தான் வாங்கியிருக்கேன். ரீசன் எல்லாம் வந்து உங்கள் எல்லாத்துக்கும் எல்லோரும் காட்டணுன்றதுக்காக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் ஆஃப் ரைஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஃபிஷ் குழம்பு வாங்கியிருக்கேன். அப்புறமா சிக்கன் குழம்பு வாங்கியிருக்கேன். அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கியிருக்கேன். தென் பார்த்தீங்கன்னா வந்து சாம்பார், அப்புறமா ரசம், மோர், ஒரு கூட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. லைக் வந்து இது வந்து பச்சடி மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸ்வீட்டுக்கு கேசரி. கேரளாலே வந்துட்டு கேரளானாலே வந்துட்டு இஞ்சி புளி தான் ஃபேமஸாக. இஞ்சி புளி வாங்கியிருக்கேன். அப்புறமேட்டு வந்து சம்மந்தி அது வாங்கியிருக்கேன். ஒரு கோஸ் கூட்டு, And then chicken sixty five more இதுதான் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அவங்களுடைய ஃபிஷ் மீல்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் மீன் குழம்பு ஊற்றிருக்கேன். ஸோ கேரளா ஸ்டைல் மீன் கிரேவி, ஃபிஷ் கிரேவி எப்படின்னு நினச்சி பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு ஃபிஷ் பீஸ்மே தராங்க. இது அன்லிமிட்டட், லிமிட்டட் கிடையாது. இதில் வந்து அன்லிமிட்டட் வந்து ஃபிஷ் பீஸ்மே தராங்க. நல்லா மீன் குழம்பு பிசைஞ்சு நீங்கள் அதே மாதிரி ரைஸ் வந்து சாய்ஸ் இருக்குது. கேரளா ரைஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை நம்ம ஊர் ரைஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். நான் நம்ம ஊர் ரைஸே சூஸ் பண்ணியிருக்கேன், நிறையா சாப்பிட போகிறேன் இல்லையா, அதனால் கம்ம கம்ம கம்மன்னு இருக்குங்க வாசனை. நம்ம ஊர் ஸ்டைலில் இல்லை, உண்மையாக சொல்லணும்னா லைக் வந்து எப்படி இருக்குன்னா கொஞ்சம் புளிப்பு கம்மியாக, காரம் வந்து நல்லா அதிகமாக, சாப்பிட்றது நல்லா இருக்குது. நான் ஆல்ரெடி கேரளா போய் சாப்பிட்ருக்கேன். ஸோ அந்த ஃபீல் எனக்கு தெரியுது. நம்ம ஊர் மாதிரி அங்கே புளி அதிகமாக சேர்க்க மாட்டாங்க, ரொம்ப புளிப்பாக சாப்பிட மாட்டாங்க. பட் இது நல்லாயிருக்கு சாப்பிட்றதுக்கு. வந்து உங்களோட ஃபிஷ் பீஸு நல்லா சாஃப்டான ஃபிஷ் பீஸ் மக்களே, வேறு மாதிரி இருக்குது. லைக் வந்து நம்ம வீட்டில் வந்து மீன் குழம்பு வந்து சட்டியில் செஞ்சோன்னா வச்சுக்கோங்க, சட்டியோட ஃப்ளேவர் வந்து ஏறும் இல்லையா, அது மாதிரி வந்து அந்த சட்டியோட ஃப்ளேவர் வந்து நல்லா ஏறி இருக்குது. நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கே. அடா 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 வேறு மாதிரி இருக்குது. கூடவே வந்து அவங்களோட ஃபிஷ் ஃப்ரையுமே நான் இப்போ இந்த ஃபிஷ் மீல்ஸ் கூட வந்துடும். ஐலா மீன் ஃப்ரை வாங்கியிருக்கேன், உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்க இவ்வளோ பெருசு இருக்குன்னு. அதையும் வச்சு ஒரு பைட் போயிடுவோமா? இப்போ பாருங்க, இது வந்து பட்டினப்பாக்கம் பீச் சைட்லாம் போனால் கொடுப்பாங்க. மீன் நல்லா டீப் ரோஸ்ட் ஆகிருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த மசாலா வந்து உள்ளே இறங்கிருக்கு நல்லாவே. அந்த பட்டினப்பாக்கம் சைட்லாம் போனால் ஐலா மீன் ஃப்ரை வாங்கும்போது அது உள்ளே வந்து மசாலா இறங்காது. பட் இது வந்து மசாலா நல்லா உள்ளே இறங்கியிருக்கு. வேணும் தெரியுதா, நல்லா இறங்கியிருக்கு. நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. நல்லா மைல்டான ஒரு மீன் குழம்பு, நல்லா காரமான ஒரு ஃபிஷ் ஃப்ரை, சரியான காம்போவில். ஃபிஷ் மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மக்களே. இந்த வந்து சும்மா ஸ்டோர் பண்ணி வைக்காமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சாப்பிட்றதுக்குமே ஒர்த்தாக இருக்குது. ஸோ மக்களே, அடுத்தான் வந்து நான் உங்களுடைய சிக்கன் குழம்பு தான் ஊற்றிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் அரைச்சி பேஸ்ட் மாதிரி பண்ணி போட்டிருக்காங்க. இதுலேயுமே வந்து ஒரு சிக்கன் பீஸ் வருது. அது மட்டும் இல்லாமல் கூட ரெண்டு பெரிய சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பீஸுமே கொடுக்குறாங்க. இதுவுமே வந்துட்டு அந்த இந்த வெங்காயத்தோட ஃப்ளேவர் நல்லா தெரியுது. அண்ட் then பார்த்தீங்கன்னா வந்துட்டு மைல்டான மசாலா யூஸ் பண்ணிருக்காங்க, ரொம்ப ஹெவி மசாலா கிடையாது. அது வந்து பர்ஃபெக்டான ஒரு கேரளா ஸ்டைலில் வந்து பண்ணியிருக்காங்க. அதை வந்து நம்ம வந்து மாற்றி சொல்ல முடியாது, ரொம்ப ஸ்டைலில் இருக்குன்னு சொல்ல முடியாது. பர்ஃபெக்டாக கேரளா ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஆத்தென்டிக் கேரளா மீல்ஸ் வேணும்னா வந்து ட்ரை பண்ணலாம். கூட அவங்க சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் பெருசு இருக்கு பாருங்கள். ம் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்கு, நல்லா சாஃப்டாக குக்காக இருக்குது. ரெண்டு மூணு பைட் சாப்பிட்டாலே வந்து உள்ளே கரைஞ்சி போயிடும் போல அந்த அளவுக்கு இருக்குது. இன்னும் கொஞ்சம் சிக்கன் குழம்பு ஊற்றிப்போம். ம் நம்ம ஊற்றும் போது தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன், பார்த்துருப்பீங்க. லைக் வந்து இதில் வந்து அந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் அரைச்சி போட்டு பண்ணியிருக்காங்க. ஒரு பிஞ்ச் வந்து இனிப்பாக தெரியுது. யாராவது கேரளாக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள், இப்படி தான் இருக்குமான்ட்டு. அடுத்ததாக வந்துட்டு அவங்களுடைய சாம்பார் ஊற்றிக்கலான்னு இருக்கேன். கொஞ்சமாக ஊற்றிப்போம். ஏன்னா வந்து நம்ம உங்களோட வெஜ்ஜுமே அவைலபிளாக இருக்காங்க, வெஜ்ஜும் விட்டுறக்கூடாது. ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. வாவ், நல்லா பருப்பு கூட வந்து சாம்பாரோட ஃப்ளேவர் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. மாங்காய் போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். லைட்டாக புளிப்பு தெரியுது. வீட்டில் வைக்கிற சாம்பார் மாதிரி சாப்பிட சூப்பராக இருக்குது. இது கூட வந்து அவங்க துவையல் எடுத்து கூட வந்து அவங்களுடைய நம்ம என்ன சொல்கிறோம் ரொம்ப ஸ்டைலில் எல்லா காய்கறி போட்டு பண்ணுவாங்க. திருநெல்வேலியில் ஃபேமஸ்ஸு, மறந்து போச்சு சொல்கிறேன் இருங்க. ம் ஐயோ பேர் மறந்து போச்சே. சூப்பராக இருக்குது மக்களே இது. லைக் தேங்காய்லாம் போ தேங்காய் அரைச்சி தயிர்லாம் தயிர் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி பண்ணுவாங்க. உங்கள் ஊரில் ரீசெண்டாக வந்துட்டு டிபேட் கூட போச்சு நீ நானால. ஆ அவியல் அதான் வேறு மாதிரி இருக்கு. சாம்பார் பங்கமாக இருக்குது மக்களே. எனக்கு அது அந்த இஞ்சி புளி இருக்கு இல்லையா, நான் வந்துட்டு கேரளா வீடியோ போட்டிருப்பேன். அந்த லிங்க் நம்பர் பாட்டி வீட்டுக்கு போய் சாப்பிட்ருப்பேன். அந்த பாட்டி வந்து கொடுத்தாங்க எனக்கு, சாப்பிட்டு பாருப்பா சூப்பராக இருக்கும் பாண்டு. இஞ்சி போட்டிருக்காங்க. இது வந்து சீக்கிரமாக டைஜஷன் இன்க்ரீஸ் பண்ணணும். நான் ஏன்டா கரெக்டாக சாதத்தில் போட்டு பைட் பண்ணி பார்ப்பேன் எப்படி இருக்குன்ட்டு. புளிப்பா இனிப்பா இஞ்சியோட ஃப்ளேவர் நல்லா ஏறி வா அட்டகாசமாக இருக்குது மக்களே. ஓவர் ஹைப் கொடுக்க நினைக்காதீங்க. ஆக்சுவலி வந்து நம்ம ஊர் ஃபுட்டும் கேரளா ஃபுட்டும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். உங்களுக்கு ஆத்தென்டிக்காக ஒரு கேரளா மீல் சாப்பிடணும் கண்டிப்பாக நீங்கள் வந்து சாப்பிட்லாம். மீன் குழம்பு வந்து நல்ல ஒரு சட்டிலான ஃப்ளேவரில் தான் இருந்துச்சு. ஹெவி மசாலா இல்லாமல் ஹெவி புளிப்பு இல்லாமல் சாப்பிட்டா டைஜஷன் ஆயிரும். சிக்கன் டைஜஷன் ஆயிரும் அந்த மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. சிக்கன் குழம்பு அதே தான், ரொம்ப மசாலா சேர்க்காம அந்த வெங்காயம் தக்காளியை அரைச்சி ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சி வச்சு அதனால் திக்னஸ் நல்லா தெரியணும் இதாக கொடுத்துருக்காங்க. சாப்பிட அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. அடுத்து ரசம் ஊற்றிடுவோமா? ஸோ அடுத்ததாக வந்து அவங்க ரசம் ஊற்றி நல்லா பிசைஞ்சு, நான் பார்த்தீங்களா, நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன், இருங்க சொல்கிறேன். அவங்களுடைய மட்டன் வாங்கியிருந்தேன், நல்லா டீப் ரோஸ்ட் பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு. ம் வேறு மாதிரி இருக்குது. நல்லா அந்த ஃபேட்டோட ஃப்ளேவரு, மீட்டோட ஃப்ளேவர் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு சாப்பிட்றதுக்கு. இந்த வெங்காயம் தக்காளி அந்த டேஸ்ட்லாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்குது. இருங்க நான் எடுத்து நல்ல ஒரு ஃப்ரெஷ் பீஸாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு காட்டுற மாதிரி எப்படி தெரியுதுன்னு எடுத்து ரசத்தோட வச்சுட்டு பைட் போகுமா. இது வந்து ஆக்சுவலி இந்த மசாலாவோட இருக்கிறதுனால செமி கிரேவி டைப்பில் இருக்கிறதுனால வந்து நீங்கள் ஜாலியாக எடுத்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரசம் செம்ம புளிப்பு. ஒரு ரசம் புளிப்பாக சாப்பிட பிடிக்கும்னா கண்டிப்பாக இதுவும் பிடிக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. அது மட்டன் வந்து நல்லா குக் ஆகிருக்கு. ஒரு ரெண்டு மூணு பைட் போனாலே வந்து கரைஞ்சி வாய்க்குள்ளே போயிடும், அந்த அளவுக்கு இருக்குது. ரொம்ப ஹார்டாக இல்லை, நல்லா சாஃப்டாக இருக்குது. ஆக்சுவலி கேரளா மீல்ஸ்னாலே வந்து அவங்க இஞ்சி புளியும் அந்த சம்மந்தியும் தான். அதையும் கொஞ்சமாக பைட் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துருவோமா எப்படி இருக்குன்னு. நான் ரீசெண்ட் டைம் இது வந்து இன்ஸ்டாவில் செம்ம ட்ரெண்ட் ஆச்சு. யாருக்கு யாராவது சிம்பிள் அண்ட் ஈஸியான டிஷ், சிம்பிள் அண்ட் ஈஸியான டிஷ்ஷுன்னு போட்டிருந்தாங்க. மாங்காயோட ஃப்ளேவரு கொஞ்சம் புளிப்பாக கொஞ்சம் காரமாக சாப்பிட செம்மையாக இருக்குது. ம் ஃபைனலாக என்ன சாப்பிட்லாம்? ஓகே, ஃபைனலாக மோரோட முடிச்சிடலாம் மக்களே. ஸோ சாப்பிட்டு முடிச்சிட்டேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேசரி ட்ரை பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு கேசரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். ஒரு கப் ஆஃப் கேசரி கொடுத்துருக்காங்க, ஸ்வீட்டு நல்லா பால்லாம் ஊற்றி பண்ணியிருக்காங்க. இந்த பால் ஃப்ளேவர் நல்லா தெரியுது. சாப்பிட சூப்பராக கேசரி. மக்களே நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு மீட் பண்ணுறாங்க. ஸோ மக்களே ஃபைனலி சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சாப்பிட்டு முடிச்ச வரைக்கும் ஃபுட்டு வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. என்ன விஷயம்னா, ஒரே நிமிஷம் இருங்க. ஸோ ஃபைனலி சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சாப்பிட்டு முடிச்ச வரைக்கும் பர்ஃபெக்ட் ஒரு கேரளா ஸ்டைல் ஃபுட்டுன்னு சொல்லலாம். நம்ம tamilnadu ல பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம காரம் அதிகமாக சேர்ப்போம், தென் பார்த்தீங்கன்னா புளிப்பு அதிகமாக சேர்ப்போம், உரப்பு அதிகமாக சேர்ப்போம். பட் இங்கே எதுவுமே கிடையாது, எல்லாமே மைல்டாக தான் கொடுத்துருந்தாங்க. லைக் சாப்பிட்டா ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் வந்து டைஜஷன் ஆயிடணும், அந்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு so chicken meals two twenty and fish meals two fifty. So price wise பார்த்தீங்கன்னா வந்து சிக்கன் மீல்ஸ் வந்து டூ டுவெண்ட்டிக்கும் ஃபிஷ் மீல்ஸ் வந்து டூ ஃபிஃப்டி சம்திங் அரௌண்ட் அப்படி தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி தான் இருந்துச்சு. என்ன ஒரு அதிசயம்னு பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்ருக்கு. இங்கே பாருங்க, மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா எப்படி வீட்டுக்கு போகிறதுன்னு தெரியல. அண்ட் ஃபுட்டோட டேஸ்ட் பற்றி சொல்லணும் வந்து ஒரு நல்ல ஃபுட்டு, ஒரு மைல்டான மசாலா, மைல்டான டேஸ்ட்டை பண்ணி கொடுத்தாங்க. அந்த ஃபிஷ்ஷில் வந்து அந்த மசாலா வந்து நல்லா இறங்கி இருந்துச்சு. அதுவுமே வந்து ஓன் மசாலா தானாமா. எல்லாமே வந்து கோகோனட் ஆயில் மட்டும் தான் யூஸ் பண்ணுறாங்களாமா. கல்லெண்ணெய், நல்லெண்ணெய் எதுவுமே வேணாம். எல்லாம் பொரிக்கிறதுலேருந்து வறுக்கிற வரைக்கும் எல்லாமே வந்து கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுறாங்களாம். எனக்கு சாப்பிட்ட வரைக்கும் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா ஒரு ஆத்தென்டிக் கேரளா மீல்ஸ் வந்து நம்ம ட்ரை பண்ணால் வந்துட்டு ரொம்ப கஷ்டம் chennai யில். நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் வந்துட்டு tamilnadu சைடில் கொஞ்சம் இருக்கும், கேரளா சைடில் கொஞ்சம் இருக்கும். பட் இங்கே வந்து பர்ஃபெக்டாக கேரளா சைடே பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. Price details, contact number, location டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, travel blog மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.